வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய 3 கொஸ்டினுக்கு தான் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அதில் முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சேவல் வந்து குருத்தாடுது, குர்ஜியில் இருக்குது, இது வந்து சீக்கிரமாக முடிகிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இரண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சேவல்களுக்கு இந்த ஆன்டிபயோட்டிக் கொடுக்கலாமா, இது கொடுக்கறதுனால களத்தில் எதுவும் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாகாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது, இந்த களம் பறக்கிற சேவல்களுக்கு வயகரா டேப்லெட் கொடுக்கலாமா, கொடுத்தா களத்தில் பர்ஃபார்மன்ஸில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மூணாவதாக என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதி கோழி ஜாதி கோழின்றாங்களே அப்படின்னா என்ன, எதனால அதை வந்து ஜாதி கோழின்னு சொல்கிறாங்க அப்படின்றத பற்றியும் கேட்டிருக்காரு. ஸோ இதுக்கான முழு விளக்கம் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரி நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த குருத்தாடுகிற காலம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து 2 டைப் இருக்குது. ஒன்று வந்து முடி உதிர்த்துட்டு அப்புறமா வளர்றது, இன்னொன்று புது முடி வளரும் போதே பழைய முடியை தள்ளுறது. 2 டைப் இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகமான வளர்ச்சி வேணும், அடர்த்தியான வளர்ச்சி வேணும், ஆரோக்கியமான முடி வளர்ச்சி வேணும் அப்படின்னா இதுக்கு வந்து விட்டமின் ஈன்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் இருக்குது. இந்த விட்டமின் இ டேப்லெட் வந்து ஈவியான்னு நீங்கள் கேட்டாலே கொடுப்பாங்க. இதை வந்து ஜஸ்ட் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு பின் வச்சு ஒரு ஓட்டை போட்டுட்டு வாய்க்குள்ளே போட்டுருங்க. இறை சாப்பிட்டதுக்கப்புறம் போட்டாலும் சரி, இறைக்கு முன்னாடி கொடுத்தாலும் சரி. பட் அதுக்கு முன்னாடி சேவலை வந்து இந்த டியூப் டியூபாக இருக்கிறப்போ தண்ணி போட்டு லைட்டாக நனைச்சி விட்டுட்டு கொடுங்க. கை போடக்கூடாது, போட்டு அழுத்தக்கூடாது, எதுவும் பண்ண, சும்மா தண்ணி தடவி விட்டுட்டு அந்த டேப்லெட்டை கொடுத்தீங்கன்னா முடி வளர்ச்சியை தூண்டி விடும், முடி சத்தாக வளரும். அதுக்காக தான் இந்த டேப்லெட் கொடுக்கறது. ஸோ இதனால சீக்கிரம் குருஜி முடியுன்றது கிடையாது, முடி ஆரோக்கியமாக வளரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுலேயும் 2 டைப் இருக்குது. முடி வந்து கொட்டிட்டு வளராமல் இருக்கக்கூடிய சேவல் கோழிகள், இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக கொட்டி வளர்கிற சேவல் கோழி. இந்த முடி வளராமல் இருக்கக்கூடிய கோழிங்களுக்கு நான் ஆல்ரெடி நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கேன்னு சொன்னேன். அதவே பார்த்தீங்கன்னா அதில் என்னென்னலாம் பண்ணணுன்றதை சொல்லியிருக்கேன். ஸோ வேகமாகவும் அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல ஷைனோட வளர்கிறதுக்கு நீங்கள் வந்து இந்த விட்டமின் இன்னு சொல்லக்கூடிய ஈவியான் டேப்லெட்டை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ ரெண்டாவது கொஸ்டினுக்கு வருவோம்.
அதாவது சேவல் கோழிகளுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா களத்தில் பர்ஃபார்மன்ஸ் குறையுமா அப்படின்னா சத்தியமாக குறையாது. ஏன்னா ஆன்டிபயோட்டிக்ன்றது நோய் எதிர்ப்பு சக்தி. இது வந்து இதுக்கும் களத்தில் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆன்டிபயோட்டிக்குக்கும் பர்ஃபார்மன்ஸுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. பர்ஃபார்மன்ஸ்ன்றது லைனேஜை பொறுத்து வர்றது, அதோடைய உடல்நிலை உடல் தகுதியை பொறுத்து வர்றது. ஸோ அதனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதுலேயே இன்னொன்று கேட்டிருந்தாங்க, இந்த வயகரா கொடுக்கலாமா களம் பறக்கிற சேவல்களுக்கு அப்படின்னு. அது ஒரு குறுக்கு வழி, என்னை பொறுத்த வரைக்கும் குறுக்கு வழி தான். அதாவது கையால் ஆகாதவங்க பண்ணக்கூடிய ஒரு வேலை. நீங்கள் ஒரு சில களத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த வயகரா கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீரியமாக இருக்கும், வேகமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு உள் ஃபால்ட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அதை ஊக்குவிக்கக்கூடாது. நாளப்போக்கில் அந்த சேவலுடைய வீரியம் குறைஞ்சி அது ஒரு ப்ரீடராக ஆகிறதுக்கு கூட தகுதி இல்லாமல் போகும். ஸோ அதனால் அதை பண்ண வேண்டாம். நீங்கள் சில களத்தில் பார்த்துருப்பீங்க, ஆப்போசிட் சேவலை வந்து அடித்து வீழ்த்திட்டு மேலே ஏந்தி மெரிக்கும் ஒரு சில சேவல்கள். இதுக்கும் அதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட ஒரு இது நமக்கு வேண்டாம். அது வந்து முழுக்க முழுக்க ஒரு குறுக்கோழி, அந்த மாதிரி ஃபாலோ பண்ண வேண்டாம். நாம் கொடுக்க நாட்டு மருந்து களத்துக்காக நம்ம கொடுக்கக்கூடிய அடை மாவில் போடக்கூடிய சேர்க்கக்கூடிய அந்த நாட்டு மருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியமானது. அதனால் அந்த மாத்திரையை போட்டு அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் உள்ளே போய் அது லிவர் ஃபால்ட் ஆகி அதோடைய ஆண்மைத்தன்மையும் குறைஞ்சி நாளை போக்குள்ள பிரீடர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் அந்த தவறை பண்ணாதீங்க. நமக்கு தயார் மாவில் கலக்கக்கூடிய நாட்டு மருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வீரியமாக இருக்கும், சேவல் கோழிகள் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் அதோட அடுத்த தலைமுறைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி குறுக்கு வழிகளை நீங்கள் யோசிக்க வேண்டாம். அப்படி ஒரு யோசனை இருந்ததுன்னா தயவு செஞ்சு அதை கைவிட்டுருங்க. அது வந்து கையால் ஆகாதவங்க அந்த மாதிரி பண்ணுறது. அதனால் அப்படி ஒரு எண்ணம் எப்பவுமே வச்சுக்காதீங்க. மூணாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதி கோழி ஜாதி கோழின்றாங்களே அப்படின்னா என்ன, எதனால அது ஜாதி கோழின்றாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜாதி கோழின்றது ஒன்றும் கிடையாது. நம்ம இங்கே இருக்கிற மாதிரி ஜாதி அப்படிலாம் கிடையாது. கோழிகளில் பல வகை, பறவை இனங்கள்லேயே பல வகை இருக்குது. எல்லா பறவை இனங்களுமே சண்டை போடும். எல்லா பறவை இனங்களுமே தன்னுடைய இனத்துக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய முட்டையை பாதுகாக்க தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாக்க சண்டை போடும். பட் இந்த ஒரு இனம் மட்டும்தான் உயிர் போகிற வரைக்கும் சண்டை போடும். அதனால இது வந்து அந்த வகையிலேயே இது ஒரு வகையான ஜாதி கோழி அப்படின்றவங்க ஒரு சிலர் சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க, என்ன அடித்தாலும் வாங்கி நிற்கும், அதோட ஜாதியை அப்படியே காட்டும், அதோட இன வழியை காட்டும், அதோட ஜாதி புத்தியை காட்டும் அப்படின்வாங்க. ஸோ அந்த ஜாதின்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி நமக்கு இப்போ ஹியூமனில் சொல்கிற மாதிரி கிடையாது. ஒரு தனித்திறன், பின்வாங்காத குணம், இப்படி ஒரு குணம் இருக்கிறதுனால இதை வந்து ஒரு ஜாதி கோழி, இது ஒரு வகையான ஜாதி கோழின்றது இது ஒரு ஜாதி கோழியாக மாறி போச்சு, அவ்வளோதான். பின்வாங்காத ஒரு ஜாதி இன கோழி அப்படின்னு சொல்கிறத வந்து ஒரு ஜாதி கோழியாக நம்ம வந்து நாளப்போக்கில் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் இதில் ஜாதி அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்ல ஒரு ஜாதி கோழின்றது ஒரு நல்ல இனவழி கோழி, ஒரு நல்ல மனப்பிடிப்பான கோழி, ஒரு நல்ல எப்படி சொல்கிறது போர்க்குணம் மிகுந்த ஒரு கோழி அப்படின்றத தான் வந்து இவங்க சிம்பாலிக்காக மேலோட்டமாக இப்படி சொல்கிறது. அதனால் ஜாதி கோழின்றதை வந்து நீங்கள் வேற மாதிரி எதுவும் திங்க் பண்ணிக்க வேண்டாம். ஒரு நல்ல இனவழி, ஒரு நல்ல வந்து பாரம்பரியம் மிக்க நல்ல ஒரு மனப்பிடிப்பான ஒரு சேவல் கோழி அப்படின்றத நம்ம வந்து ஜாதி கோழின்னு சொல்லுவோம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிறுவடை இருக்குது, அசில் கிராஸ் இருக்குது, வனராஜா இருக்குது, கிரிராஜா இருக்குது, இந்த மாதிரி நிறைய கோழி வகைகள் இருக்குது. இதுங்கெல்லாம் சண்டை போடும், ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் முடிகிறதும் இருக்குது, கொஞ்ச நேரத்தில் ஓடி போகிறது எல்லாமே இருக்குது. ஆனால் இதுங்க வந்து கண்ணு போய் ரத்தம் சிந்தி எல்லாமே நின்னாலும் உயிர் போகிற வரைக்கும் நின்று களத்தில் போராடும். அப்படிப்பட்ட ஒரு இனக்கோழி ஒரு ஜாதி கோழியாக மாறி போச்சு. அதனால் இது வந்து ஒரு நல்ல மனப்பிடிப்பான இனவழி கோழி, அது அப்படி தான் நம்ம சொல்லணுமே தவிர அது ஜாதி கோழி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது அப்படியே வழி வழியாக வந்துருச்சு. ஸோ அதனால் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். நல்ல ஜாதி கோழின்றது ஒரு நல்ல இன வழியில் பிறந்த மனப்பிடிப்பான ஒரு லைனேஜ், அதுதான் வந்து ஜாதி கோழின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உங்களுடைய சந்தேகத்துக்கு எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.